என்று பேசும்படி தடை விதித்து ஆடிவெள்ளி ஆடிவெள்ளிக்குத்தான் வரவேற்பு அதிகம் என்று புரிகிறது இனி அடுத்து வருபவர் ஆடிவெள்ளி என்று தொடங்க வேண்டும் ஆடிவள்ளி தேடி உண்மை அடைந்த நேரம் ஆடிவெள்ளி தேடி நான் அடைந்த நேரம் கோடி இன்பம் நாடி வந்தேன் காவிரியின் ஓரம் ஓடி இன்பம் நாடி வந்தேன் காவிரியின் ஓரம் ஆடிவெள்ளி தேடி உண்மை നേരം കോടി ഇൻപം നാടി വന്നേ കാവരി ഓരം കാവരി ഓരം ആടിവെള്ളി തേടി ഉണ്ടം കോടി ഇൻപം നാടി വന്നേ കാവരിയിൻ ഓരം சொல்லி மேளமிட்டு மேடை கண்டு ஆடும் மெத்தை கொண்டு அத்தை ஒன்று வித்தை பலல் நாடும் வேதம் சொல்லி மேளமிட்டு மேடை கண்டு ஆடும் மெத்தை கொண்டு அத்தை ஒன்று வித்தை பலல் நாடும் நச்சிலை கோலம் என்னை அவள் பின்னிக் கொள்ள என்று வரும் காலம் பாலம் இது

கிந்தா வீட்டுல எங்க அக்கா செஞ்சாக்க உனக்கு கொடுத்துட்டு போலான்னு வந்தா என்னது மசால் வட ஏ மசால் வடையோ எனக்கு வளர இஷ்டமாட போன கிந்தா உங்க சித்திய எல்லாத்தையும் எடுத்துக்குவான் தெரிஞ்சுதான் உனக்காக தனியா கொண்டு வந்த வந்தேன் அப்புறமா சாப்பிடுறேன் உன் கஸ்டம எப்பதான் கல்யாணத்துக்கு அப்புறம் தீர்ந்துரும் அப்படின்னு குருவிச்சோல் எப்படி இப்படிதான் எல்லாரும் வீட்டுலயும் எடுபடி வேலை செஞ்சு சம்பாதிக்கிறேன் கல்யாணத்துக்கா ஹம் அக்கா கல்யாணத்துக்கு எவ்வளவு பணம் வேணும் உம் ரெண்டாயிரம் ரூபாய் இது இருக்குமா ஓஹோ மாசம் பதிமூணாயிரம் ரூபாய் அப்படின்னா எவ்வளவு நான் வர்றேமா என்னத்துக்கு மாத்தார்கள் உன்ன வரவழைக்குதா இதுக்கு இத கொடுக்க பொடவியா, வாங்கிட்டீங்களா இந்த பொடவையை நான் வீட்டுக்கு எடுத்துட்டு போக முடியாது அக்கா ஏதுன்னு கேட்பாங்க ஆசையா வாங்கிட்டேன்

உங்க பிரண்ட எங்க? அவன் நீச்சு குளத்துக்கு பேருப்பான். இந்த, கட்டிக்கா. அது, அது... கோவிலுக்கு போனோம் ஹோட்டலுக்கு போனோம் போட்டோ எடுத்துக்கணும் பிறந்த வாழ்த்துக்கள் உங்க ரெண்டு பேரை யார் அதிர்ஷ்டசாலி சொல்ல தெரியல இதோ பாருங்க செல்வி அவன் ஃப்ரெண்டுங்கிறதுக்காக நான் சொல்லல அவன் ஒரு மாணிக்கம் நீங்க தான் அதிர்ஷ்டசாலி வாழ்க ஆசிர்வாதத்துக்கு அப்புறம் நான் கருடுக்கிறதா முறை பாலாஜி டீக்கா ஏ பிரசாத் பிரசாத் இருப்பா நீ வர எங்க கோவிலுக்கு போறோம் ஹோட்டலுக்கு போறோம் ஓட்டம் எடுத்துக்கிறோம் நம்ம மூணு பேரும் அதுக்குள்ள நாங்க நீ மரத்தை முன்னாடியே பேசிட்டாங்களே நீங்க இருந்து போச்சு தூக்கு கைத்தா ஒழுங்கா சொங்கர் தெரிய வேண்டாமா அனுபவம் இல்ல சார் அனுபவம் இல்லாம ஏமா நடிக்க வரீங்க சரி சரி மரத்துல வேலை கைத்து கட்டுப்பா ஏமா அங்க நின்று இருக்க வேற கயிற கட்டணும் இறங்க அப்படி நில்லு அப்புறம் எங்க அக்கா பாத்துருவாங்க அக்கா என் படிப்புக்காக நீ எவ்வளவு கஷ்டப்படுறன்னு இப்பதான் புரிஞ்சு நானும் இன்னைக்குதான் உங்க பேரு பாலாஜி நான் உங்க பக்கத்து கட்டிடத்தில் தாங்க இருக்கேன் உங்களால இவளுக்கான கலங்காச்சு காப்பாத்த முடியுமா கல்யாணம் நாங்க எப்பவும் போல சந்திச்சுக்கலாம் இல்லையா சந்திக்க கூடாதுன்னு நான் சொன்னேன் நீங்க சும்மா இருந்து போறீங்களா ஏமா எங்கம்மா போயிட்டேன் கையில கிட்டாச்சு ஷார்ட் அடி வாமா இது பாரு நான் தூக்குல தொங்கிட்டு அப்புறமா வீட்டுக்கு வரேன் நீங்க போங்க வாங்க எனக்கு வேலை இருக்கு அது எப்படி பண்ற இன்னொரு பண்ண பண்ணோ இது மட்டும் தானே நீ இன்னொன்னு பார்த்தது இல்லையா இது பாலாஜியா அங்கே இல்ல பாலாஜி கொடுத்த புடவைக்காக ஒரு புடவை வாங்கி கொடுக்கிறேன் கட்டிக்கவையாட்டம் அப்போ பாலாஜி வாங்கி கொடுத்தா தான் கட்டிக்க இல்ல போய் பாரு அந்த புடவை என்ன கதில இருக்குன்னு பாரு எப்படி இருக்கு? தாந்தா சென்ல ठीक है? உங்க கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னு வந்தேன். என்ன? உங்க ஃப்ரெண்ட் பத்திதா? அவனுக்கு என்ன? அவர் ஏवडே பெரிய பிராம்காரர்னு நீங்க தெரிஞ்சுக்கணும். சொன்ன நம்ப மாட்டீங்க. நான் நிரூபிச்சு காட்டுற உங்களுக்கு. வாங்க உங்க ரூமு போவோம் கதவு தருங்க நீங்க எனக்கு கொடுத்த படவிய பிரிச்சு பாருங்க அவருடைய உண்மையான சொரூபம் அப்பத்தான் உங்களுக்கு புரியும் கண்ணால பார்த்தே அப்ப இப்ப கண்ணால பார்த்தது பொய்யா பார்த்தாலே உனக்கு விருப்பு அதான் ஏதாவது கற்பனை பண்ணிட்டு இருக்க அவையே நம்மளை பார்த்து பண்ணும் என் ஃப்ரெண்டு மேல நான் வச்சிருக்கிற நம்பிக்கையை யாராலையும் அசைக்க முடியாது

நான் போட்டு வச்சுக்கிறேன் முடிச்சு முதல் முடிச்சு இதை இத்தோட முடிச்சுக்கோ சொல்லிட்டு போந்தேன் என்னையே மிரட்டியா யாரா நீ சும்மா இங்கேயே சுத்திட்டு தெரிய ஒரு பைத்தியக்கார வர்றேன் தம்பி

சொல்ல வராது எழு கொடுத்துடுறேன் பேப்பர் வேண்டாம் கொஞ்சம் அப்படியே இருங்க உங்க முதுகிலேயே எழுதிடுறேன்

அதெல்லாம் படிக்கூட பிளீஸ் தெரிஞ்சுக்கணும் லவ் பண்றேன்டா அப்படின்னு டா போட்டு அது அடிச்சிருக்கு ரொம்ப நேரம் எழுதிருக்கு ஆஹ் அவ்வளவுதான் எழுதுரு

செல்வி நான் சொல்றபடியெல்லாம் செய்வாளே நானும் செய்றேன் பார்க்கல சந்தோஷப்பட்டுக்கிறியா நான் இருக்கேண்ட ஒரு காட்சி ஒரே தாகமா இருக்கு குடிக்க குறைச்சு வெள்ளம் கொண்டு வாக்கா சரி இது வர்ற これ。